சிங்கப்பூரின் பணியிட பாதுகாப்பு குறித்து MOM-இன் புதிய அறிவிப்புகள். சிங்கப்பூரில் பணியிட பாதுகாப்பை உறுதி செய்ய மனிதவள அமைச்சகம் புதிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. கடந்த மே மாதம் மட்டும் 5 பணியிட மரணங்கள் நிகழ்ந்ததால் அமைச்சகம் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளது. MOM பணியிடங்களில் தனது ஆய்வுகளை 25% அதிகரிக்கப் போகிறது. குறிப்பாக கட்டுமானம், உற்பத்தி, கப்பல் கட்டுதல் மற்றும் சேமிப்பு போன்ற அதிக ஆபத்துள்ள துறைகளில் இந்த ஆய்வுகள் தீவிரப்படுத்தப்படும். பாதுகாப்பு விதிகளை மீறும் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் சிங்கப்பூரில் பணியிடங்களில் ஏற்பட்ட விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 43ஆக உயர்ந்துள்ளது. இது 2023இல் 36ஆக இருந்தது குறிப்பிடத்தக்கது. MOM முக்கியமாக அதிக ஆபத்துள்ள துறைகளில் கவனம் செலுத்துகிறது. அவை கட்டுமானம், உற்பத்தி, கப்பல் துறை, போக்குவரத்து, சேமிப்பு. இந்த துறைகள் தான் 80% மரணத்திற்கு காரணம் என்பதால் இதில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. தன்னார்வ பாதுகாப்பு இடைவேளை. தன்னார்வ பாதுகாப்பு இடைவேளை என்பது நிறுவனங்கள் தங்கள் வழக்கமான வேலைகளை கொஞ்ச நேரம் நிறுத்திவிட்டு பணியிடத்தில் பாதுகாப்பிற்காக என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்று மீண்டும் சரிபார்க்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாகும். இதன் முக்கிய நோக்கங்கள்: பாதுகாப்பு விதிகளை மீண்டும் சரிபார்த்தல், வாகன பாதுகாப்பு மற்றும் உயரத்தில் வேலை செய்தல், ஊழியர்களின் கருத்தை கேட்டல். அதன்படி பாதுகாப்பு விதிகளை மீறும் நிறுவனங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுபோல சிங்கப்பூர் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Saaga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.